Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை முதல்ல இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 18ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் வாரத்தில் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை தான். இது என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ செவ்வாய்க்கிழமைங்கிறது மிகவும் அபூர்வமான சக்தி வாய்ந்த நாள். நம்மள நிறைய பேருக்கு இந்த செவ்வாய்க்கிழமையை பற்றி தெரியாததுனால செவ்வாய்க்கிழமை சில தவறுகள் வந்து செய்கிறோம். அந்த தவறுகளால் தான் வாழ்க்கையில் நாம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இனி அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த செவ்வாய்க்கிழமையில் நாம் வந்து செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் தோஷம் நீங்கள் பரிகாரம் வந்து ஒன்று செய்யணும். அதுக்கு ஈக்குவலாக நாளை நாள் செவ்வாய்க்கிழமை இந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடாது. நாளை நாள் என்ன பொருட்களை வாங்கணும், எந்த பொருட்கள் வாங்கக்கூடாது, மெயினாக செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் நீங்கள் பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நாளைய செவ்வாய்க்கிழமை பரிகாரம் பண்ணி பயனடைய முடியும். செவ்வாய் தோஷம்தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய தோஷம். இந்த தோஷம் நீங்கினாவே பாதி கஷ்டங்கள் நமக்கு தீரும். அதனால் இந்த தோஷம் நீங்குவதற்கு நாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. தோஷங்கள்லேயே மிக அதிகமான ஒரு தோஷம் கேள்விப்பட்டிருப்போம், பரிச்சயமான ஒரு தோஷமாகவும் இருக்கும். அதுதான் இந்த செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் என்றாலே திருமணம் ஆகாது என்கின்ற எதிர்மறையான சிந்தனை நம்மளுடைய சமூகத்தில் பலரிடமும் மனதில் ஆழமாக பதிந்திருக்கு. ஆழமாக பதிந்தது ஒரு பக்கத்துக்கு காரணம் என்னென்னா கல்யாணம் ஆகாமல் போகிறது தான். அதே சமயம் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு சில பரிகாரங்களை செய்தால் செவ்வாய் தோஷம் கொண்டவர்களுக்கு நல்வாழ்க்கை அமையும் என்பது உறுதி. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் தோஷ பரிகாரங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளைய பங்குனி செவ்வாயில் செவ்வாய் தோஷம் விலக இந்த பரிகாரம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கூடிய விரைவில் திருமணமானது கூடி வரும். செவ்வாய் தோஷத்துக்குரிய சிறந்த பரிகார தலமாக இருப்பது தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டம்தான்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவில் ரொம்ப விசேஷமானது. அங்கு அருள் பாலிக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி, தையல்நாயகி இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையுமே இந்த கோவிலில் வழிபாடு செய்தால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த திருக்கோயிலில் நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவான் சிறப்பாக காட்சி கொடுக்குற மாதிரி அமைந்திருக்கிறாரு. அதனால தான் இந்த கோவில் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. இந்த கோவிலில் செவ்வாய் பகவானுடைய அம்சம் நிறைய இருக்குது. செவ்வாய் பகவானுடைய அம்சம் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நாம் மாலை மற்றும் வஸ்திர சாத்தி அர்ச்சனை செய்து வழிபட்டு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், மிக விரைவில் செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும் என்பது அனுபவம் வாய்ந்தவர்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அந்த கருத்துக்கு ஏற்ப திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுறவங்க முதல் வேலையாக நாளை நாள் இந்த கோவிலுக்கு போய் நான் சொன்னது போல் நீங்கள் மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வாருங்க. மாலை சாத்தி வஸ்திர சாத்தி உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா மிக விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தால் உங்களுக்கு பாதிப்பெல்லாம் இருக்கிறது நீங்கி திருமண வாழ்க்கை அமையும். இது அனுபவம் வாய்ந்தவர்களுடைய கருத்தாக இருக்கிறதுனால இதை கண்டிப்பாக நம்பிக்கையோட நாளை நாள் செய்து பாருங்கள். ஆக்சுவலி செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு திருமண வயது இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் மற்றொரு செவ்வாய் தோஷ பாதிப்பு ஜாதகம் கொண்ட ஒரு ஆண் அல்லது பெண்ணையோ திருமணம் செய்வதால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் என்கின்ற கணித கோட்பாட்டின் அடிப்படையில் இரண்டு செவ்வாய் தோஷங்கள் உள்ள ஜாதகங்கள் ஒன்று சேர்வதால் அந்த தோஷத்துடைய தன்மை திருமண வாழ்க்கையில் இணையும் அந்த இருவருக்கும் நேர்மறை பலனை தரவல்லதாக மாறிவிடுது. இதுவும் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் தெரிவிக்கிறாங்க. நிறைய பேர் நான் நிறைய வீடியோ போடும்போது அதில் கேட்குறது, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆனால் என்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, அது ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்குறீங்க. அதற்கெல்லாம் காரணமே இந்த ப்ளஸ் மைனஸ் கணக்கு தான். ஸோ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு மைனஸ்னு சொல்லப்படுது. அதே செவ்வாய் தோஷம் இருக்கிற லைஃப் பார்ட்னர் கிடைச்சாதான் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகும். அதனால் நீங்கள் இனிமேல் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா நீங்கள் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்களை தான் கல்யாணம் பண்ணும். இது ஜோதிடர்கள் தெரிவித்திருக்கிறாங்க, இதை மறந்துடாதீங்க. ஒருவேளை இப்படி கல்யாணம் பண்ணி செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க நாளைய செவ்வாய்க்கிழமையில மங்களவார விரதம் எனப்படக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதம் மேற்கொள்ளணும். நாளைய செவ்வாய்க்கிழமையில இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு அம்மனுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும். இதனால் உங்களுக்கு செவ்வாய் தோஷத்தில் திருமணமாகி ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் மிக விரைவிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதிற்கு பிடித்த மாதிரி திருமண வாழ்க்கை அமையும். அதனால் செவ்வாய் தோஷம் இல்லாதவங்க நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்து செவ்வாய் தோஷம் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த விரதம் இருந்து உங்கள் திருமண வாழ்க்கையை அழகாக்கிக்குங்க. ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்து அதனால் திருமணம் அமையாமலும் வாழ்க்கையில் பல நற்பலன்கள் ஏற்படாமலும் அவதிப்படுறவங்க உயர்தரமான செந்நிற பவளத்தை வெள்ளி மோதிரத்தில் பதித்து உங்களுடைய வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி இது வந்து கல்யாணம் ஆனவங்க வந்து கண்டிப்பாக பண்ணலாம். கல்யாணம் ஆன செவ்வாய் தோசைக்காரங்க, செவ்வாய் தோசை இல்லாமல் ஒருவரை பண்ணியிருப்பீங்கள்ல, அவங்க கண்டிப்பாக வந்து இந்த இதை வந்து அணியணும். கழுத்தில் அணியக்கூடிய வெள்ளி சங்கிலியில் கூட இந்த செம்பவளத்தை பதித்து அணிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி பண்ணால் நமக்கு தோஷமானது அடிபட்டு போகும். திருமண வாழ்க்கை நல்லா அமையறதுக்கு, வாழ்வில் ஒரு நல்ல நிலையை அடையிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செவ்வாயை வந்து சாந்தமாக நம்ம கூட பத்திரமா பார்த்துக்கணும். அதாவது செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் நம்ம மேலே இருக்காமல் பார்த்துக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். செவ்வாய் பகவானுடைய அம்சம் நிறைந்த துவரம் பருப்பை திங்கட்கிழமை இன்று இரவே ஊற வைத்து மறுநாள் நாளை செவ்வாய்க்கிழமை காலையில் அந்த பருப்புகளை பறவைகளுக்கோ அல்லது பசுமாடுகளுக்கோ உணவாக உண்ண கொடுக்கணும். இப்படி நாம் பண்ணாவே செவ்வாய் தோஷம் நீங்கி நன்மைகள் ஏற்படும். நான் சொன்ன கோயிலுக்கெல்லாம் போக முடியல அப்படிங்கிறவங்க இந்த சிம்பிளாக இந்த பரிகாரத்தை பண்ணால் கூட கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். சரி, இவ்வளோ நேரம் செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கு பரிகாரம்லாம் பார்த்தோம். இப்போ நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன வாங்கணும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் மற்ற விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலும் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். கிழமைக்குன்னு சில ரூல்ஸ் ரெகுலேஷன் ஜோதிட ரீதியாக இருக்குது. அதற்கேற்ப தான் நாம் பொருளும் வாங்கணும், பொருளும் சிலது வாங்கக்கூடாது. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையில் நாளை நாள் சொத்துக்கள் வாங்கலாம், விற்கலாம். இது போன்ற விஷயங்கள் நாளை நாள் செய்வது நல்லது. மெயினாக நாளை நாள் பால் சார்ந்த உணவுப் பொருட்களை வாங்கலாம். அதே பால் சார்ந்த உணவுப் பொருட்கள் கெட்டு போன மாதிரி இருந்தால் வாங்கிறது தவிர்க்கிறது நல்லது. நாளைய செவ்வாயில் மரம் சார்ந்த பொருட்களை வாங்குவது அதிர்ஷ்டம் தரும். ஆனால் போல் பொருட்கள் உலோகங்கள் வாங்குவது நல்லதல்ல. அதனால் நாளை நாள் அந்த மாதிரியான பொருட்கள் வாங்காதீங்க. நாளை நாள் சொத்துக்கள் வாங்கலாம், விற்கலாம். அப்புறம் பால் சார்ந்த பொருட்கள் வாங்கலாம், அதில் கெட்டு போனது வாங்கக்கூடாது. மரம் சார்ந்த பொருட்கள் வாங்கலாம். அதே போல் தோல் பொருள் உலோகங்கள் வாங்குவது நல்லதல்ல. ஸோ இந்த மாதிரி தான் நாளை நாள் பொருட்கள் வாங்குறதுல கவனமாக இருக்கணும். ஸோ பொருட்கள் வாங்குறதுல கூட இவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைஞ்சிருப்பீங்க. ஸோ பயனடைஞ்சது வந்து நாளை நாள் கண்டிப்பாக வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் லைஃப்பில் செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரிலாம் கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா இந்த தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கும் போது விடிவு காலம் கிடைக்க ஒரு வழி கிடைச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் யாராவது செவ்வாய் தோஷத்தில் பாதிப்பு அதிகமாக இருந்தாங்கன்னா அவங்க இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.